அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
மழை வேண்டிய இந்திர விழா விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைக்கிறேன். பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம். அணி மைக்கெல்லாம் ஐயா கொஞ்சம் தள்ளிருங்க. ஒன்னு, இரண்டு, மூன்று.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டம் கரிவலம்வந்த நல்லூர் அருகே அமைந்திருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க எழிலூரான பிறக்கடையான்பட்டி என்னும் கோமதிமுத்துபுரத்தில் ஊர் பொதுமக்கள் சார்பாக, ஊர் குறும்பு ஆட்சி முறையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மழை வேண்டிய இந்திர விழா நிகழ்விலே எமக்கு அழைப்பு விடுத்து விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைப்பதற்கான வாய்ப்பை வழங்கிய பிறக்கடையான்பட்டி வாழ் என்னுடைய சொந்த உறவுகளுக்கு இந்த வேளையிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறக்கடையான்பட்டிக்கு என்று ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அதைவிட இந்த ஊரில் பிறந்த மொழி பேரறிஞர், நம் தமிழ் காவலர், உலக அறிவாளுமை ஐயா ஞா தேவநேய பாவாணர் பிறந்த சொந்த ஊர் என்கிற அந்த பெருமையை நாம் உணர வேண்டும். பிறக்கடையான்பட்டியின் மீது இந்த உலகத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மட்டுமல்லாது அனைத்து தமிழ் சமூக உறவுகளும் இந்த ஊரை பெருமையாக கருதி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த பெருமைக்கு வலு சேர்க்கிற வகையிலே, சிறப்பு செய்கிற வகையிலே ஊர்க்குறும்பு நிர்வாக முறை ஒற்றுமையோடு இந்த விழா, நான் வந்துதான் இந்த விழாவை பற்றி நான் அறிந்தேன். எங்கள் ஊரிலே மழை வேண்டி நாங்கள் மழை கஞ்சி எடுப்போம். ஆனால் இங்கே ஒரு விருந்தோம்பல் நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நினைக்கிற போது பெருமையாக இருக்கிறது. இது போன்ற விழாக்கள் தமிழகத்தில் ஒவ்வொரு மல்லர்களுடைய ஊர்களிலும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னத்தி ஏறாக பிறக்கடையான்பட்டி திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்கிற வகையிலே தான் இந்த செய்தியை உலகத்திற்கு சொல்வதற்காக என்னுடைய இந்த உரையை நான் பதிவு செய்ய விரும்பினேன். ஐயா பாவாணர் பிறந்த ஊரில் பாவாணர் பெயர் தாங்கிய ஒரு நூலகத்தின் முன்பு சில நல்ல செய்திகளை இந்த உலகத்திற்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஐயா பதிவு செய்திருக்கிறார், மழை வேண்டிய விழாவை, மருதநில மக்களான இந்த மல்லர்களுடைய விழாவை வேந்தன் விழா என்று மொழி ஞாயிறு பதிவு செய்திருக்கிறார். அதுவே இந்திர விழாவாக சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டு சிறப்புமிக்க, வரலாற்று பெருமைமிக்க இந்த விழாவை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். மழை வேண்டிய விழா, மல்லர் குலத்தினுடைய மருதநில மக்களுடைய மழை வேண்டிய இந்த விழா ஊர் ஊருக்கு வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். இது நம்முடைய பண்பாடு பொதிந்திருக்கிறது. எனவே இந்த விழா ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற வேண்டும். மழை மும்மாறி படைய பொழிய வேண்டும். இந்த மண் வளம் பெற வேண்டும். மக்கள் நலம் பெற வேண்டும் என வாழ்த்தி இந்த விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமதிப்பிற்குரிய நமது ஐயா கோ செந்தில் மல்லர் அவர்கள் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அழைப்பை ஏற்று வந்ததற்காக வேண்டி இந்த ஊர் சார்பாகவும் ஊர் நிர்வாகம் சார்பாகவும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியை உலகம் அறிய காண செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நமது சமர் டிவி பி ராஜ் பாண்டி மல்லர் அவர்களும் நம்மளோடு இணைந்து இதனுடைய வரலாறை, தேவநேய பாவாணரின் வரலாற்றுகளை வெளி உலகிற்கு காட்ட வேண்டும். இந்த மண்ணில் பிறந்த ஒரு மாமனிதர், தமிழ் இனத்தின் சொந்தக்காரர், ஒரு இனத்துக்கு சொந்தக்காரர், ஒரு சமூகத்துக்கு சொந்தக்காரர், ஒரு வாழ்வியல் உயர்வுக்கு சொந்தக்காரர், இப்படி போன்ற ஒரு பெரும் தமிழ் அறிஞர் தேவநேய பாவாணர் அவர்கள் பிறந்த மண்ணிலே இது போன்ற நிகழ்வுகள் என்பது அவர் ஏற்படுத்தக்கூடிய அவர் ஏற்படுத்தக்கூடிய அவர் சமூகத்துக்கு ஒரு பெருமதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு சிறப்பான ஒரு தமிழ் அறிஞராய் இந்த சமூகத்தில் பிறந்து வளர்ந்த தேவநேய பாவாணர் அவர்களை நாம் போற்ற வேண்டும் என்று அல்லாமல் அவருடைய வழிகளை நாம் பின்பற்ற வேண்டும். அவருடைய செயல்பாடுகள் வளரும் சந்ததிகளுக்கு ஏற்றாற்போல் அவருடைய மொழி அமைப்பு இருப்பதை குழந்தைகள் நீங்கள் அவருடைய வரலாறுகளை நீங்கள் படிக்க வேண்டும். அதன் மூலம் ஏற்படக்கூடிய வளர்ச்சி திட்டங்களிலே நீங்கள் செயல்பட வேண்டும். காலப்போக்கில் இந்த சமூகம் மாபெரும் வளர்ச்சி திட்டத்தில், பொருளாதார வளர்ச்சி திட்டத்திலும் கல்வியை உயர்ந்து சிறப்பிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நிர்வாகத்தினுடைய கட்டமைப்பு. இதில் யாரை யாரையுமோ யாருக்காகவோ யாரையும் எதிர்த்தோ யாரையும் பழிவாங்கவோ எந்த திட்டங்களிலோ இந்த நிர்வாகம் செயல்படாது என்றும் வளரும் சமூகத்தின் குழந்தைகளின் எதிர்காலத்தின் நலன் கருதியே செயல்படுவோம் என்றும் இந்த சிறப்பினை சிறப்பாக வழிநடத்த ஊர் மக்கள் அனைவரும் அன்போடு இந்த விழாவை நாம் ஏற்று நடத்த வேண்டும் என்கிற உணர்வோடு நான் உங்களிடம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய எழுச்சிக்காக முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைய தேனி மாவட்டம் தேக்கம்பட்டியில் தென்பாண்டி வேந்தர் ஐயா பாலசுந்தரராஜ் என்கிற ஒரு பெருமகன் தோன்றி தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கம் என்கிற ஒரு சங்கத்தை உருவாக்கி சிகப்பு பச்சை வண்ணக்கொடி, சிகப்பு என்பதனுடைய போர் தொழில், பச்சை என்பதனுடைய பயிர் தொழில் என்கிற குறியீட்டின் அடையாளமாக சிகப்பு பச்சை வண்ணக்கொடியை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் தேவாரம், கோட்டூர், மதுரை ஆகிய பகுதிகளில் தேவேந்திர வேளாளர் சமூக மாநாடுகளை நடத்தி சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திய தலைவர் பாலசுந்தரராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தேவாரத்தில், தேனி மாவட்டம் தேவாரத்தில் தேவேந்திரகுல வேளாளர் தொடக்கப்பள்ளி என்று தொடங்கி அந்த பகுதிகளிலே ஏழு தேவேந்திரகுல வேளாளர் தொடக்கப்பள்ளியை உருவாக்கினார். சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக, அடாவடித்தனத்திற்கு எதிராக அதிரடியான நடவடிக்கைகளையும் தம்முடைய மரபு வழி போர்க்குணத்தால் வெளிப்படுத்திய அந்த மாவீரனுடைய நினைவிடத்தை தேக்கம்பட்டி மண்ணிலே, தேக்கம்பட்டி மீனாட்சிபுரத்திலே மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாக செந்தில் மள்ளராகிய நான் கால் வைத்து அந்த வழிபாட்டு தலத்தை வளர்த்தெடுத்ததனுடைய ஊடாக இன்றைக்கு தேனி மாவட்டம் தேக்கம்பட்டி மீனாட்சிபுரம் என்பது உலக தமிழர்களும் தேவேந்திர வேளாளர்களும் அறிந்து பெருமை கொண்டாடுகிற ஒரு ஊராக அந்த ஊர் மாறி இருக்கிறது என்று சொன்னால் அந்த மண்ணிலே செந்தில் மள்ளர் என்பவன் அடியெடுத்து வைத்தவன்தான்.
இதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை, உண்மையை சொல்லுகிறேன். அதை போல இன்றைக்கு வரலாற்று எழுச்சி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூக எழுச்சிக்கு வித்திட்டவர் ஐயா மள்ளரிய தந்தை தேவ ஆசீர்வாதம் என்கிற பெருமகன். ஓட்டப்பிடாரம் பக்கத்தில் முப்பிலிவெட்டியில் பிறந்தவர். மூவேந்தர் யார், வேளாளர் யார், பள்ளர் அல்ல மள்ளர் ஆம் மன்னர், மூவேந்தர் மரபினரான தேவேந்திரர் வீழ்ச்சி, மூவேந்தர் மரபினரான தேவேந்திரர் தாழ்நிலை எய்தல் என்கிற ஒரு ஐந்து புத்தகங்களை எழுதி போட்டு இன்றைக்கு குருசாமி சித்தர், ஞானசேகரன், செந்தில் மள்ளர் போன்ற அறிவாளர்களை பெற்றெடுத்து வளர்த்தெடுத்தவர் ஐயா தேவ ஆசீர்வாதம் அவர்கள். ஐயா ஆசீர்வாதம் அவர்கள் பிறந்த அவர் மறைந்த மறு ஆண்டே நாங்கள் ஓட்டப்பிடாரம் முப்பிலிவெட்டிக்கு சென்று அவருடைய நினைவிடத்தை கட்டி எழுப்பி ஏறத்தாழ பதினேழு ஆண்டுகளாக அவருடைய நினைவை மள்ளர் மீட்பு களம் போற்றி வருகிறது. அதற்கு பின் தான் இந்த முப்பிலிவெட்டி என்கிற ஊர் உலகம் அறிகிற ஒரு ஊராக வரலாற்றிலே போற்றப்படுகிறது. அதே போல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாவாணர் பிறந்த இந்த பிறக்கடையான்பட்டி மண்ணுக்கு வந்து பாவாணர் பிறந்த நாளில் பிப்ரவரி ஏழு பாவாணர் பிறந்த நாளில் ஐயாவுடைய பிறந்த நாள் விழாவை, மொழி ஞாயிறு பாவாணருடைய பிறந்த நாள் விழாவை தமிழ் தேசிய பெருவிழாவாக அனைத்து தமிழ் சமூக உறவுகளையும் இந்த மண்ணுக்கு அழைத்து வந்து தமிழ் தேசிய ஆளுமைகளான அண்ணன் அறிவாவளவன், அண்ணன் புதுக்கோட்டை பாவாணன், அண்ணன் வேல்முருகன், அண்ணன் சுப உதயகுமார் போன்ற தமிழ் தேசிய ஆளுமைகளையும் தமிழ் சமூக உறவுகளையும் ஒருங்கிணைத்து வந்த இந்த ஊருக்கு பெருமையை தேடித் தந்தவன் செந்தில் மள்ளர் என்கிற உரிமையில் நான் உங்களோடு உரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். எனவே இந்த உணர்வுகளை இந்த சமூக மேன்மைக்கான, மீட்சிக்கான, தமிழின மீட்சிக்கான அந்த பணிகளுக்கு நீங்கள் எல்லாம் தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் முன்வைத்து ஐயா பாவாணர் பிறந்த ஊரில் அவருடைய மணிமண்டபம் கட்டப்பட வேண்டும் என்கிற முயற்சியை நாங்கள் கடுமையாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு அரசியல் ரீதியான பல சவால்கள் இருந்த போதிலும் அந்த சவால்களை முறியடித்து சமூகத்தையும் தமிழ் சமூகத்தையும் ஒருங்கிணைத்து தேவேந்திர குல வேளாளர்களையும் அனைத்து அன்னை தமிழ் உறவுகளையும் ஒருங்கிணைத்து இந்த மண்ணிலே பாவாணருக்கு பெருமை சேர்க்கிற வகையிலே, பிறக்கடையான்பட்டி என்கிற கோமதி உத்தர முத்துபுரத்திற்கு பெருமை சேர்க்கிற வகையிலே நாம் இங்கே அவருக்கு ஒரு மணிமண்டபத்தை, முழு உருவ சிலையுடன் கூடிய ஒரு மணிமண்டபத்தை உறுதியாக கட்டி எழுப்புவோம். அதற்கான முயற்சியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்கிற செய்தியையும் எமது உறவுகளிடத்திலே நான் பதிவு செய்து இன்றைய இந்த மழை வேண்டிய இந்த விழாவில் இந்த இந்திர விழா, இதை இந்திர விழா என்று பாவாணர் சொல்லுகிறார்.
இந்த விழாவை வேந்தன் விழா என்று பாவாணர் சொல்கிறார். அந்த விழாவைத்தான் நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்கு விளையாட்டு போட்டியும் நடத்தி கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற நூல்கள், நான் அறிய ஐம்பத்தி ஏழுக்கு மேற்பட்ட புத்தகங்களை எழுதியவர் ஐயா மொழிஞாயர் பாவாணர். அதில் ஒரு புத்தகம்தான் தமிழருடைய விளையாட்டு. நம்முடைய விளையாட்டுகளை எல்லாம் ஒரு புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார் நம்முடைய ஐயா பாவாணர். நம்முடைய சில்லாங்குச்சி விளையாட்டிலிருந்து கிளித்தட்டு, கபடி போன்ற பல்வேறு விளையாட்டுகளை, நம்முடைய மரபு வழி விளையாட்டுகளையும் பதிவு செய்திருக்கிறார். எனவே பாவாணர் பிறந்த ஊரில் விளையாட்டு போட்டியை நடத்துகிற நாம் அடுத்தடுத்து நாம் மறைந்து போன மறந்து போன பண்டைய மரபு வழி விளையாட்டுகளையும் நாம் மீட்டெடுத்து அதை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டும் என்ற செய்தியையும் சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.